நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
இதுவரை நேர்ந்திருக்காத மிகப்பெரிய நெருக்கடி அமெரிக்க ஏகாதிபத்திய அரசு நடத்தும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் விதித்த இந்திய பின்னலாடைகள் அதனுடைய உற்பத்தி தலைநகரமாக இருக்கக்கூடிய திருப்பூரிலே தயாராகும் பின்னலாடைகள் தொழிலுக்கும் வேளாண் தொழிலுக்கும் பால் உற்பத்தி தொழிலுக்கும் பெரும் பாதிப்பு ஏற்படுகின்ற விதத்தில் 25 விழுக்காடு வரி விதிப்பை 50 விழுக்காடாக உயர்த்தி இருக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து அதை தடுத்து நிறுத்தி அதற்கு தேவையான மாற்று வழிகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று இந்திய தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்னென்ன காரியங்களை செய்து பாதுகாக்க வேண்டும் என்று விடுத்த கோரிக்கையையும் இதுவரையிலும் அதில் எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாமல் மத்திய அரசு இதில் தமிழகத்தினுடைய பொருளாதார முதுகெலும்பு நொறுக்கப்பட்டால் நமக்கென்ன என்கிற விதத்திலே செயல்படுவதை கண்டித்து நேற்று திருப்பூரில் மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டணியினுடைய சார்பில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் அதில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து நெருப்பாக குதித்த வெயிலில் பல்லாயிரக்கணக்கானவர்கள், தொழிலாளர் தோழர்கள், தாய்மார்கள் ஆலைகளிலே, பின்னலாடை ஆலைகளிலே, நூற்பாலைகளிலே பணியாற்றும் சகோதரிகள் திரண்டிருந்து அது மிக வெற்றிகரமாக அந்த அனல்வாயும் வெயிலிலும் 3.5 மணி நேரம் நடைபெற்றது. இப்படி டொனால்டு ட்ரம்ப் விதித்திருக்கின்ற வரி விதிப்பை கண்டித்து அது செல்லக்கூடியதல்ல என்று அமெரிக்க நாட்டினுடைய மேல்முறையீடு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதை பொருட்படுத்தவில்லை அவர். இது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் குறிப்பாக பின்னலாடை தொழிலில் 30 விழுக்காடு திருப்பூரிலே இருந்து மட்டும் பின்னலாடைகள் தயாராகின்றன. ஆகவே மத்திய அரசு, மோடி அரசு அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாயினுடைய மதிப்பு 79, 80 நெருங்கிவிட்டது. ரூபாய் அதல பாதாளத்துக்கு சென்று விட்டது. இது மிகப்பெரிய பாதிப்பை தமிழகத்துக்கு ஏற்படுத்தும், லட்சோப லட்சம் குடும்பங்களுக்கு ஏற்படுத்தும். அவர்கள் இந்திய சந்தையை அவர்கள் ஏற்றுமதியில் இந்திய சந்தையை அமெரிக்க நாட்டிலே இருந்து வருகிற வேளாண் பொருள்களுக்கும் பால் பொருள்களுக்கும் திறந்துவிட வேண்டும் என்று அமெரிக்க அரசு கோரிக்கை வைத்திருக்கிறது. ஏற்கக்கூடியதும் அல்ல. இன்னும் அதைவிட மனதை மிகவும் காயப்படுத்துகிற அச்சுறுத்துகின்ற செயல் என்னவெனில், இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய ஆணிவேரையே அறுக்கிற விதத்தில் இந்திய அரசியல் சட்டத்தின் 130வது சட்ட திருத்தம் 2025 உள்துறை அமைச்சர் Amitshah முன்வைத்திருக்கிறார். விவாதம் என்றும் நடக்கவில்லை. ஆனால் அதை நிறைவேற்றி விடுவார்கள் என்றால் அதன்படி 30 நாட்கள் ஒரு முதலமைச்சரோ, எந்த மாநில முதலமைச்சராகவும் இருக்கலாம், அமைச்சர்களோ 30 நாட்கள் சிறையில் இருந்தாலே, விசாரணை நடைபெறாமலே, நீதிமன்றம் தீர்ப்பளிக்காமலே அவர்களுடைய பதவியை பறிக்கலாம் என்றுதான் இந்த மசோதாவை முன்வைத்திருக்கிறார்கள். உலகத்தில் எந்த ஜனநாயக நாட்டிலும் இப்படிப்பட்ட மிகவும் மோசமான ஒரு சட்டத்தை எவரும் முன்வைக்க துணிந்ததில்லை. இது எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக அவர்களுக்கு எதிராக செயல்படுகிற முதலமைச்சர்களை, அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்வதற்காக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வரலாறு காணாத மோசடியாகும். அதை போலவே பீகார் மாநிலத்தில் 65 லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பதிவேட்டிலே இருந்து நீக்கியிருக்கிறார்கள். இது ஜனநாயகத்தினுடைய குரல் வளையை அறுப்பது போன்ற படுமோசமான செயலாகும். எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக மோடி அரசு முன்னெடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையாகும். இதுவும் இந்த நிலை மாற்றப்பட்டு நீக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் மீண்டும் வாக்காளர் பதிவேட்டிலே இடம்பெறுவதற்கான சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என்பதையும், இந்த பின்னணியில் தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தி வருகிற திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிற திராவிட முன்னேற்றக் கழகத்தை அண்மையிலே இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு Amitshah அவர்கள் குறிப்பிடும்போது திராவிட முன்னேற்றக் கழகத்தை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு உள்துறை அமைச்சர் அரசியல் ரீதியாக பேசும்போது, அமைச்சராக அல்ல, ஒரு அரசியல் கட்சி பிஜேபி மேடையில் பேசும்போது நாம் ஒரு கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்று பேசலாம். அது ஜனநாயகத்திலே நடக்கக்கூடியதுதான். நாம் இந்த தேர்தலில் இந்த கட்சியை தோற்கடிப்போம், ஆளுங்கட்சியை தோற்கடிப்போம் என்று சொன்னால் அது ஒரு அரசியல் ரீதியான பேச்சாக கருதலாம். ஆனால் ஒரு நூற்றாண்டு கால பின்னணியை கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், எண்ணற்ற, அது மட்டுமல்ல எண்ணற்ற பேர் தங்கள் உயிர்களை கொடுத்து உதிரம் சிந்தி உருவாக்கி கட்டி காப்பாற்றப்பட்ட திராவிட இயக்க கோட்டையை தகர்க்க வேண்டும், வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்ற சொல்லை பயன்படுத்தியிருப்பது மிகவும் கண்டனத்துக்கு உரியதாகும். இமயமலை வேண்டுமானாலும் Amitshah அசைத்து பார்க்கலாம் அவர்கள் சர்க்காரில், அது நடக்காது. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மண்ணில் திராவிட பூமியில் ஒரு இயக்கத்தையே, திராவிட இயக்கத்தையே வேருடன் வேரடி மண்ணுடன் பிடுங்கி எரிந்து விடுவோம், எரிந்துவிட முயற்சிக்க வேண்டும் என்று சொன்னது மீண்டும் என்னுடைய பலத்த கண்டனத்தை உள்துறை அமைச்சருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக முதல்வர் வெளிநாடு சுற்றுப்பயணத்தை வந்து எதிர்க்கட்சி தலைவராக கூடிய எடப்பாடி பழனிசாமி வெள்ளை அறிக்கை கேட்கிறாரு அப்படிங்கிறது.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெர்மனியிலே ஈர்த்திருக்கக்கூடிய முதலீடுகள் குறித்தும் அங்கே எத்தனை நிறுவனங்கள் முன்வந்திருக்கின்றன என்பது குறித்தும் இதனால் 15,000க்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதையும் அவர் விரிவாக சொல்லி இருக்கிறார். இம்மேடையிலே இப்படி பேசுவது, வெள்ளை அறிக்கை தர வேண்டும், அதை வேண்டும் என்று சொல்வதெல்லாம் ஏற்கக்கூடியதல்ல. என்ன அவர் போய் எத்தனை முதலீடுகள் வந்தன, எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கும் என்கின்ற விவரங்கள் அனைத்தையும் புள்ளி விவரத்தோடு தருகிறார்கள். அவர் திரும்பி வந்தவுடனும் ஏடுகளுக்கு, செய்தியாளர்களுக்கு முழுமையாக தரப்போகிறார். அதுவே போதுமானது.
ஜிஎஸ்டி கவுன்சிலிங் கூட்டம் வந்து 2 நாள் நடக்குது, இன்னைக்கு துவங்கியிருக்கு. மக்கள் வந்து இது பெரிதும் எதிர்பார்க்குறாங்க, அந்த விலை ஏதாவது குறையும் அப்படின்ட்டு. இது ஒரு இதாக இருக்குமா?
அதற்கு கோரிக்கைகளை தமிழக அரசு முன்வைத்திருக்கிறது, நம்முடைய அமைச்சர் முன்வைத்திருக்கிறார். ஆனால் அதை செய்வார்களா என்பது ஐயத்துக்குரியது. அதற்கு மேலாக திருச்சி செய்தியாளர்கள் எப்பொழுதுமே நான் மதிக்கிறேன் என்பதை விட என்னையெல்லாம் ஒரு பொருட்டாக கருதி செய்திகள் தருகிற திருச்சி செய்தியாளர்களுக்கும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் நான் தெரிவிப்பது, செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய பிறந்தநாள் விழா மாநாட்டை, 117வது பிறந்தநாள் விழா மாநாட்டை காவிரி ஆற்றங்கரையில் திருச்சி மாநகரத்துக்கு அருகாமையில் பெரியார் உலகம் என்று திராவிடர் கழக கொடி விண்விட்ட பறக்கிறது, அதற்கு பக்கத்தில் சென்னை செல்லும் நெடுஞ்சாலைக்கு பக்கத்திலேயே மிகப்பெரிய அளவிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடு நடைபெற இருக்கிறது. இது முதலில் 1995 3 நாள் மாநாடாக மாநில மாநாட்டை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய அந்த மாநாட்டைப் போல அது வரலாறு மீண்டும் திரும்புகிறது என்று சொல்வதைப் போல அது மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதற்கு அத்தனை மாவட்டங்களிலும் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் 8 மண்டலங்களில் சென்று நான் அந்தந்த பகுதிகளிலே உள்ள பிரச்சனைகள், அதற்கு நாங்கள் செய்த போராட்டங்கள், அதை எந்தெந்த பிரச்சனைகளை மீட்டு தந்திருக்கிறோம், ஸ்டெர்லைட்டை மூடியிருக்கிறோம், நியூட்ரினோவை தடுத்திருக்கிறோம், நெய்வேலியை மீட்டு தந்திருக்கின்றோம். ஹைட்ரோ கார்பன் திட்டம் ஏற்கக்கூடியதல்ல. அந்த செய்தி வந்தவுடன் முதல் அறிக்கை நான் தான் தந்தேன். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் உடனடியாக அது குறித்து தன்னுடைய இந்த அரசு அதை ஏற்காது, அது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் தவறான ஒரு அந்த முடிவை செய்திருக்கிறார்கள், அதை ரத்து செய்துவிட வேண்டும் என்பதை இதை தமிழக அரசு ஒருபோதும் ஏற்காது. ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை காவிரி தீரத்திலே கொண்டு வருவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். போதும்.